நீங்கள் கொஞ்சமும் மக்களுடைய உணர்வுகளை பற்றி பொருட்படுத்தாமல் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பார், என்ன பண்ணுவீர்கள் நீங்கள்? நீங்கள் பொன்முடி அமைச்சராகத்தான் இருப்பார், என்ன செய்து விடுவீர்கள் நீங்கள் என்பது போன்ற இருமாப்பு உங்களுக்கு இருந்தால் இவற்றிற்கு உரிய தீர்ப்பை நீங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் சந்திக்கப் போகிறீர்கள். அதனால் இவரை நீக்கினால் ஓரளவு நாகரிகம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது, ஓரளவு நாகரிகமாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிச்சமீதியாக எஞ்சி நிற்க வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறார் என்று நீங்கள் பொருள் கொள்ளலாம். இவரை நீக்கவில்லை என்றால் நிச்சயம் நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் இது போன்ற செயல்கள் மக்களிடம் எதிர்ப்புணர்ச்சியை கூட்டிக் கொண்டே போகும். அதனுடைய விளைவு இவர்கள் ஆட்சி நாற்காலியை விட்டு இறங்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். அதனால் நீங்களும் நானும் இதை பற்றி கவலைப்பட ஒன்றுமே இல்லை.